அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த ராகம் நிகழ்ச்சி நான்காவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் ஷியாம் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். திரு ஷியாம் அவர்கள் வந்து எல்லா இசையமைப்பாளர்களோட குழுவிலையும் வாசிச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வாசிக்காத இசையமைப்பாளர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் டிஜி லிங்கப்பா, டி.கே. ராமமூர்த்தி, ஆர்.டி. பர்மன், சலீல் சௌத்ரி போன்ற இசையமைப்பாளர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிருக்காரு. இப்படி பல இசையமைப்பாளர்கிட்ட வாசித்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண பிறகு அவர் ஒரு இசையமைப்பாளராக மாறினார். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள் இதெல்லாம் வந்து கடந்த 3 பகுதியெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். 1978ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அல்லி தர்பார். விஜயகுமார் மஞ்சுளா நடித்த படம் இது. இதில் டிஎம்எஸ் வந்து விஜயகுமாருக்கு ஒரு பாடல் பாடியிருப்பார். விஜயகுமார் வந்து அதிமுக கொடியை கையில் எடுத்துட்டு குதிரையில் போயிட்டு பாடுற மாதிரி ஒரு பாட்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட புகழை பாடும் ஒரு பாடல். புரட்சி தலைவரை நினைத்தாலே வீரம் பொங்கி பெருகுதடான்னு இந்த பாட்டு. இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடலானது. அந்த டைம்ல வந்து எலெக்ஷன் டைம்லலாம் அதிமுக மேடைகளில் ஒலித்த பாடல் இந்த பாடல்.
புரட்சி தலைவரை நினைத்தாலே வீரம் பொங்கி பெருகுதடா, மருட்சியிலே மனம்.
தேவதை படத்துல கலீர் கலீர் பாடலை தொடர்ந்து இன்னொரு அருமையான பாட்டையும் ஜானகி கொடுத்திருப்பார் ஷியாம் அவர்கள். மாந்தளிரி மயக்கம் என்ன உன்னை பூந்தென்றில் தீண்டியதோங்கிற பாட்டு எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காத பாடல். ஜானகி அவ்வளோ அழகாக இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. 1981ஆம் ஆண்டு மனோஜ் வனிதா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் அந்தி மயக்கம். இதில் எஸ்பிபி ஒரு பாடல் பாடியிருப்பார். பூவே வா வா நிலவு நினையும் நேரம்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு முன்னால் ஒரு 1.5 நிமிஷம் அந்த ப்ரிலியூட் அப்படிங்கிற அந்த ஓப்பனிங் மியூசிக் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார் ஷியாம் அவர்கள். ஷியாமை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 1980s அந்த ஹீரோ யார் ஹீரோயின் யாருன்னே நமக்கு பல படங்களில் தெரியாது. அப்படி ஒரு படம் வந்திருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த படங்கள்லாம் பார்த்தா அருமையான பாடல்களை ஷியாம் கொடுத்திருப்பார். இந்த பாடலும் அந்த வகையை சேர்ந்த ஒரு பாடல் தான்.
வா வா நிலவு நனையும் நேரம், ஆஹா இரவு வசந்த
ஜானகி தன்னுடைய வாய்ஸை மாற்றி வயசானவங்களுக்கு பாடுற மாதிரி ஒரு சில பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதில் ஒரு பாடல் வந்து அந்தி மயக்கம் படத்தில் இடம்பெற்ற பாடல். இதில் வந்து ஆத்தா வந்தேன்னு சொல்லுங்கடின்னு ஒரு பாட்டு. இதை வந்து ரொம்ப ஒரு வயசானவங்க பாடுற மாதிரி ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க ஜானகி. ரொம்ப வித்தியாசமாக பாடியிருப்பாங்க இந்த பாடலை.
ஆத்தா வந்தேன் சொல்லுங்கடி, உலகம் எனக்கு அத்துப்படி, ஆத்தா ஊரு கூத்தங்குடி, சொன்னா நடக்கும் சொன்ன.
1982ஆம் ஆண்டு மௌலி டைரக்ஷனில் வெளிவந்த திரைப்படம் நன்றி மீண்டும் வருக. பிரதாப் சுஹாசினி நடித்த படம் இது. இதில் எஸ்பிபி ஜானகி ஒரு பாடல் பாடியிருப்பாங்க. I love you அப்படின்னு எஸ்பிபி தொடங்குற அந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமர்க்கலமாக இருக்கும்.
I belong to you.
I love யூன்னு தொடங்கி அந்த பாட்டு வந்து காதல் கனவுகளே நீராடும் என் நினைவுகளேன்னு பாட்டு, அவ்வளோ அருமையான பாட்டு. இது ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
காதல் கனவுகளே நீராடும் என்
நன்றி மீண்டும் வருகல ஹரன் ஒரு பாடல் பாடியிருப்பார். ரொம்ப அழகான பாடல். இந்த பாட்டெலாம் வந்து படம் வந்த போது அடிக்கடி ஒலித்த பாடல். அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே மறந்து போன ஒரு நல்ல பாடல். திரைப்பட கலைஞர்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருப்பார் இந்த பாட்டில். மேடையில் நானே இந்நாட்டு ராஜா ஓடும் பல்லாக்கிலே வந்தாலும் பண்டாரமே அப்படிங்கிற அருமையான பாடல். இது ஒரு ஹிட் பாடல்.
மேடையில் நானே இந்நாட்டு ராஜா, போடும் பல்லாக்கிலே வந்தாலும் பண்டார்.
தமிழ் படங்களில் ஹிந்தி பாடல்கள் இடம்பெறுவதுங்கிறது அபூர்வமாக நடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் 1980களில் இது வந்து அடிக்கடி நடந்தது. வறுமை நிறம் சிவப்பு படத்தில் தூகை ராஜா மேகு ராணின்னு ஒரு பாட்டை எஸ் ஜானகியை பாட வச்சிருப்பார் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். நண்டு படத்தில் பூபேந்தர் சிங்கை வந்து கேசை ககுன்னு ஒரு பாட்டை இளையராஜா பாட வச்சிருப்பார். அதே போல் வா இந்த பக்கம் படத்தில் ஷாம் வந்து மேரே ஆவாஸ்னு ஒரு அழகான பாட்டை வந்து ஜானகியை பாட வச்சிருப்பாரு. ஜானகி இந்த பாட்டை ரொம்ப அழகாகவும் வித்தியாசமும் பாடியிருப்பாங்க.
मेरी आवाज सुन, इसमें है बड़े गुण, जिसने
1980ஆம் ஆண்டு விஜயன், சரிதா, ராஜ்குமார் நடிப்பில் வெளியான திரைப்படம் ஸ்ரீதேவி. இதில் எஸ்பிபியும் பி சுசிலாவும் ஒரு இனிமையான பாடலை பாடியிருப்பாங்க. மை வச்ச கண்ணம்மா வெட்கத்தை தள்ளம்மான்ட்டு எஸ்பிபி ஆரம்பிக்கிற அந்த இடமே அவ்வளோ அழகாக இருக்கும்.
மை வச்ச கண்ணம்மா வெட்கத்தை தள்ளம்மா.
அப்படியே தாளம் மாறி வாசமுள்ள சந்தனமே வச்சிருக்கேன் குங்குமமேன்ட்டு சுசிலா பாடுவாங்க. இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
வாசமுள்ள சந்தனமே வச்சிருக்கேன் குங்குமமே மனச வச்ச.
இந்த பதிவில் ஷியாம் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.